Global wind day. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். World Wind Day, Global Wind Day June பதினஞ்சாம் தேதி இதை உலகம் ஃபுல்லாக அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விண்ட் யூரோப் மற்றும் குளோபல் விண்ட் எனர்ஜி கவுன்சில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டூ தௌசண்ட் செவன்லேருந்து இதை பார்த்தீங்கன்னா அனுசரிக்கிறாங்க. இதை அனுசரிக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, மக்களுக்கு வந்து இதை தெரியப்படுத்தணும், ஒரு பப்ளிக் அவேர்னஸ் விண்ட் எனர்ஜியை பற்றி தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இதை உருவாக்கியிருக்காங்க. உலகம் ஃபுல்லாக இதனால நன்மைகள் இருக்குது. குழந்தைகள்லாம் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், சிறியவர்கள்லாம் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். உலகம் வந்து நிறையா வந்து எலக்ட்ரிசிட்டிலேருந்து விண்ட் எனர்ஜிக்காக மாறணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ், அதுக்காக தான் இந்த நாளை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது காற்றாலை ஆற்றல் கொ- கொண்டாடுறதுக்கான உருவாக்கப்பட்டது தான் இது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இதோடைய பயனை தெரிஞ்சுக்கணும். எல்லாமே வந்து விண்ட் எனர்ஜி காற்றாலை மூலமாக பாசிபிள், காற்றாலை மூலமா கண்டிப்பா சாத்தியம் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த நாள் உருவாக்கப்பட்டதாக சொல்கிறார்கள். ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு வேர்ல்ட் விண்ட் டே, நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். நன்றி.